தொழுகை முடிந்து விட்டால் மற்ற பள்ளியில் தொழுது பயணத்தில் இருந்தால் பயணத்தில் தொழுது கொள்ளலாம் முடிந்து விட்டால் வீட்டில் கூட தொழுது கொள்ளலாம் முடியாவிட்டால் உட்கார்ந்து கொள்ளலாம் உட்கார முடியாவிட்டால் படுத்துக் கொள்ளலாம் படுக்க முடியாவிட்டால் கண் அசைத்துக் கொள்ளலாம் தண்ணீர் இல்லாவிட்டால் தயமம் செய்து கொள்ளலாம் மண்ணை அடித்துக் கொள்ளலாம் மண்ணும் இல்லாவிட்டால் பொது செய்கிறேன் என்று மனதால் நினைத்துக் கொள்ளலாம் என்று இத்தனை சலுகைகள் கொடுத்ததற்கு பிறகும் கூட இவன் தொழுகையை நிறைவேற்றவில்லையே முகம்மல் இந்த சமுதாயத்தை நம்பினாய் இவர்கள் நிறைவேற்றுவார்கள்